Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் அம்பிகையின் இருப்பிடம். சுதாசிந்தோர் மத்தியே சுரவிடபி வாடி பரிவிருதே மணித்வீபே நீபோபவனவதி சிந்தாமணி கிருஹே சிவாகாரே மஞ்சே பரமசிவ பர்யங்க நிலையாம் பஜந்தி துவாம் தன்யா கதிசன சிதானந்த லஹரீம். சுதோ சிந்தோ அமிர்தக்கடலின் மத்தியே நடுவில் சுர விடபி வாடி பிரிவிருதே கல்பக விருட்ச வனத்தினால் சூழப்பட்ட மணித்வீபே இரத்தின மணியாலேயே ஆன தீவாகிய மணித்வீபத்தில் நீப உபவனவதி கதம்ப விருட்சச்சோலையுடன் கூடியதாயுள்ள சிந்தாமணி கிருஹே நினைத்ததை அளிக்கும் சிந்தாமணிகளையே இழைத்து ஆக்கிய மாளிகையான சிந்தாமணி கிரகத்தில் சிவாகாரே மஞ்சே சிவ வடிவமான மஞ்சத்தில் பரமசிவ பரியங்க நிலையாம் பரமசிவனாகிய மெத்தையில் எழுந்தருளியுள்ள சிதானந்த லகரீம் ஞானானந்த பெருக்காகிய துவாம் உன்னை கதிசன எவரோ சில தன்யா பாக்கியசாலிகள் பஜந்தி வழிபடுகிறார்கள். சிவனுக்கு கைலாசம், விஷ்ணுவுக்கு வைகுண்டம் மாதிரி லலிதாம்பாளுக்கும் தனி லோகம் உண்டு. அவர்களுக்கு ஒவ்வொரு வாசஸ்தானம்தான். இவளுக்கோ இரண்டு. அதில் ஒன்று பிரம்மாண்டம் என்கிறதற்குள்ளேயே எல்லா கிரகங்களும் தன்னை சுற்றி வரும்படி மத்தியில் இருக்கும் மேரு சிகரத்தில் இருப்பது. அந்த மேருவிலேயே வேறே மூன்று சிகரங்களில் பிரம்மலோகம், விஷ்ணுலோகம், சிவலோகம் ஆகியவை இருப்பதாகவும் அந்த மூன்றுக்கும் நடுநாயகமான பிரதான சிகரத்திலே அம்பாள் லோகம் இருப்பதாகவும் சொல்லி இருக்கிறது. சுமேரு மத்திய ஸ்ருங்கஸ்தா என்று சகஸ்ரநாமத்தில் இதை பற்றி சொல்லி இருக்கிறது. இது ஒன்று. இது தவிர இந்த பிரம்மாண்டத்திலேயே அடங்காமல் தனி லோகமாக சிருஷ்டி பண்ணிக்கொண்டு அதற்குள்ளே ஒரு துவீபத்திலும் தீவிலும் வசிக்கிறாள். சுதா சாகர மத்தியஸ்தா காமாட்சி காமதாயினி என்று சகஸ்ரநாமத்தில் இந்த அமிர்த சாகர இருப்பிடத்தை சொன்னவுடனேயேதான் காமாட்சி நாமத்தையும் சொல்லியிருக்கிறது. ஆச்சாரியால் வர்ணிப்பதும் இந்த வாசஸ்தானத்தை தான். இதுதான் அம்பாளே நிர்மாணித்து கொண்ட லோகம். மேரு மத்திய சிருங்கத்தில் இருப்பது தேவதச்சனான விஸ்வகர்மா நிர்மாணித்தது. அம்பாள் கொடுத்த சக்தியால் தான். தேவர்களுடைய சத்துருவான பண்டாசுரனை வதம் பண்ணுவதற்காக அம்பாள் ஆவிர்பவித்தாள். உடனே இவள்தான் நம் ராணி ராஜராஜேஸ்வரி என்று தேவர்கள் பட்டாபிஷேகம் பண்ணினார்கள். ராணிக்கு ராஜதானியாகவே விஸ்வகர்மா ஏகப்பட்ட கோட்டை கொத்தளங்களோடு தேவலோகங்களெல்லாம் இருக்கும் மேரு பர்வதத்தில் அம்பாளுக்கும் ஒரு ஸ்ரீபுரத்தை நிர்மாணித்து கொடுத்தான். ஆனால் ஆச்சாரியால் வர்ணிப்பது அம்பாளே சிருஷ்டித்து கொண்ட அமிர்த சாகர ஸ்ரீபுரத்தை தான். மேரு மத்தியானாலும் சரி, அமிர்த சாகரமானாலும் சரி, அதில் அவளுடைய ஊருக்கு போய்விட்டால் அங்கே ஒன்றும் வித்தியாசமில்லை. வெளி கோட்டையிலிருந்து ஆரம்பித்து அரண்மனையில் அவள் குழுவிருக்கும் இடம் வரையில் இரண்டிலும் ஒரே மாதிரியான பிரகாரங்கள், வனங்கள், தடாகங்கள், பரிவாரங்கள் தான். அந்த ராஜதானிக்கு தலைநகரத்திற்கு ஸ்ரீபுரம் அல்லது ஸ்ரீநகரம் என்றே இரண்டிலும் பெயர். அது இருபத்தைந்து கோட்டைகளும் பிராகாரங்களும் சூழ்ந்தது. முதலில் இரும்பிலிருந்து ஸ்வர்ணம் வரை ஒவ்வொரு லோகத்தால் ஒவ்வொரு கோட்டை, அப்புறம் நவரத்தினங்கள் ஒவ்வொன்றாலும் ஒவ்வொரு கோட்டை, இப்படியே சூக்ஷமமாக போய் மனசாலேயே ஆன கோட்டை, புத்தியாலேயே ஆன கோட்டை, அகங்காரத்தாலான கோட்டை எல்லாம் கூட உண்டு. கடைசியில் சூரிய தேஜஸ், சந்திர தேஜஸ், மன்மத தேஜஸ் இவற்றை கொண்டே ஒவ்வொரு கோட்டை, கோட்டைகளுக்கு நடுவே திவ்ய விருட்சங்கள் உள்ள பல வனங்கள், பல ஓடைகள் எல்லாம் தாண்டி போனால் இருபத்தைந்தாவது ஆவரணத்தில் ஆவரணம் என்றாலும் பிராகாரம்தான். மகா பத்மவனம் என்று ஒரே தாமரை மயமாய் பூத்த ஓடை வரும். அது அகழி மாதிரி. அதற்குள்ளே செங்கலுக்கு பதில் சிந்தாமணி கல்லுகளையே வைத்து கட்டியதான அம்பாளின் அரண்மனை வரும். துர்வாசரின் ஆர்யா த்விசதியிலும் லலிதோபாக்கியானத்தின் பிற்பகுதியிலும் ஸ்ரீபுரத்தின் விரிவான வர்ணனை காணலாம். அரண்மனையில் இருக்கிற ராணி ராஜராஜேஸ்வரி என்பது ஒரு பக்கம். அப்படி பார்க்கிற போது சதசில் சிம்ஹாசனம் போட்டுக்கொண்டு தர்பார் நடத்துவாள். முன்னேயே சொன்னார் போல பஞ்ச பிரம்மங்களை நாலு காலாகவும் மேல் பலகையாகவும் கொண்ட சிம்ஹாசனம். அதில் காமேஸ்வரன் மடியில் உட்கார்ந்து கொண்டு தர்பார் நடத்துவாள். ராணி என்ற அதிகாரஸ்தானத்தை முக்கியமாக வைக்காமல் பிரம்ம தத்துவத்தை லீலையில் திருப்பிய ஸ்ருங்கார மூர்த்தி என்று பார்க்கிற போது பகிங்கரமான ராஜ சதசாக இல்லாமல் ஏகாந்தமான அந்த புறத்தில் தரிசனம் தருவாள். அந்த தரிசனம் பெறுவதற்கு ரொம்பவும் உசந்த இந்திரிய நிகிரகம் பெற்றிருந்தால்தான் முடியும்.
தத்துவார்த்தமான சிருங்காரத்தை புரிந்து கொண்டு தத்துவத்துக்குள்ளே முழுகி போகிற பக்குவம் இருக்கிறவருக்கு மட்டுமே அப்படி தரிசனம் கிடைக்கும். சதசில் சிம்ஹாசனமாயிருந்த பஞ்ச பிரம்மாசனம் இங்கே அந்த புறத்தில் மஞ்சமாக இருக்கும். அதிலே காமேஸ்வரனோடு அம்பாள் இருப்பாள். மேரு மத்தியிலேயுள்ள ஸ்ரீபுரத்தில் தேவர்களுக்கெல்லாம் மேலே ராஜ தர்பார் நடத்துகிற ராணியாகவும் அமிர்த சாகர மத்தியிலே உத்தமமான சாதகர்களுக்கு காமேஸ்வர பதிவிரதையான தாயாகவும் இருப்பாள். தாயாரும் தகப்பனாரும் ஒன்றி போய் அதிலேயே குழந்தையும் ஒன்றாக போய்விடும். பரம சாயுஜ்யம் வரை எல்லாம் அனுகிரகிப்பாள். அப்படிப்பட்ட அம்பாளுடைய வாசத்தை தான் அமிர்த சாகரத்திலிருந்து ஆரம்பித்து காமேஸ்வரனுடைய மடி வரையில் சுருக்கமாக இந்த எட்டாவது ஸ்லோகத்தில் ஆச்சாரியால் வர்ணித்திருக்கிறார். ஸ்லோகத்தின் மூல வார்த்தைகளை ஒவ்வொரு சொற்றொடராக மனதிற்குள் சொல்லிக் கொள்கிறார்கள் என்று தோன்றுகிறது. சொற்றொடர்களின் பொருளை மட்டும் வெளிப்பட மொழிகிறார்கள். அமிர்த சாகர மத்தியில் தேவலோக விருட்சங்கள் என்று ஐந்து: மந்தாரம், பாரிஜாதம், சந்தானம், கல்பகம், ஹரிசந்தனம் என்று. அப்படிப்பட்ட மரங்கள் அடர்ந்த அரண்யத்தினால் சூழப்பட்ட சூழப்பட்டதாக உள்ள மணித்வீபம் என்ற தீவிலே நிலமுழுக்க மண்ணாகவோ கல்லாகவோ இல்லாமல் ரத்தினமயமாகவே இருப்பதால் அப்படி பேர். அந்த தீவிலே நீபம் என்ற மரங்களை கொண்ட உபவனத்திலே கதம்பம் என்பதைத்தான் நீபம் என்றும் சொல்வது. பூலோகத்திலே அம்பாளுக்கு பிரிய வாசமான மதுரையும் கதம்பவனமாக இருந்ததுதான். தமிழில் கடம்பம் கடப்பம் என்பது. முருகனுக்கும் அது ரொம்ப பிரீத்தி. கடம்பன் என்றே தமிழ் நூல்களில் அவருக்கு பெயர் சொல்லி இருக்கிறது. மணித்வீபத்தில் கதம்ப விருட்சங்களாலேயே ஆன உபவனம் இருக்கிறது. கதம்ப வன வாசினீம், கதம்ப வன சாரிணீம், கதம்ப வன சாலையா, கதம்பவன மத்தியகாம் என்றெல்லாமே அடிக்கு அடி ஆரம்பித்து ஆச்சாரியால் அஷ்டகம் பாடியிருக்கிறார். குழந்தைகளுக்கு கூட சொல்லிக் கொடுத்து அவை ஆசையாக கற்றுக்கொண்டு சொல்லும். கதம்ப வனத்தில் ஆனந்தமாக அம்பாள் சஞ்சாரம் பண்ணி கொண்டிருப்பாள். மதுரையில் கதம்பவனம், மணித்வீபத்தில் உபவனம். உபவனம் என்றால் சிறிய வனம். பிளான் பண்ணி மனிதர்கள் வைத்த பார்க். முதலில் தீவு ஓரத்தில் கல்பகாதி திவ்ய விருட்சங்கள் காடாகவே இருக்கின்றன. அப்புறம் ராஜதானிக்கு கிட்டே கதம்பம் உபவனமாயிருக்கிறது.
எங்கே பார்த்தாலும் டவுன் டவுன்ஷிப் என்று கட்ட ஆரம்பித்து மரத்தை எல்லாம் வெட்டினோம். அப்புறம் மரமில்லாவிட்டால் லோக வாழ்க்கைக்கே அநேக தினசில் ஹானி வந்து விடுகிறதென்று புரிந்து கொண்டு இப்போது வன மகோத்சவம் கொண்டாடுகிறோம். அந்த உற்சவமும் பேப்பரில்தான் ஜாஸ்தி நடப்பதாக தெரிகிறது. ஆதி காலத்தில் இத்தனை டவுன்கள் இல்லாத போதே எந்த ஊராயிருந்தாலும் எல்லையில் உபவனம் இருக்கும். கோட்டையோடு கூடிய ராஜதானி என்றால் நிச்சயமாக இருக்கும். நேச்சர் அப்செட் ஆகாமல் அது காப்பாற்றியதோடு சத்ரு சைத்தன்யத்திடமிருந்தும் ஊரை காப்பாற்றி கொடுத்தது. நீப உபவனம் சூழ்ந்த சிந்தாமணி கிரகத்திலே உத்தியான வனத்திற்குள் அம்பாளுடைய அரண்மனை சிந்தாமணிகளாலேயே நிர்மாணம் பண்ணி ஜுவலிக்கிற அரண்மனை. நம்முடைய எண்ணங்களை எல்லாமே மணியாக்கி மணி மணியான சிந்தனைகளாக அவளை பற்றியே நினைத்து அந்த மணிகளாலேயே ஆலயம் கட்டினால் அதுவும் சிந்தாமணி கிரகந்தான். அதற்குள், அதாவது நம் சிந்தைக்குள் அவளே வந்து குடிக்கொண்டு விடுவாள். அப்படி பண்ணுவதற்கு வழியாகத்தான் வெளியிலே அவளுக்கு வாசஸ்தானம் சொல்லி அதை தியானிப்பது. முடிவில் அவள் நமக்குள்ளேயே வர வேண்டும். அபிராமி பட்டர் அப்படித்தான். உன் கோவில் அங்கே இருக்கா இங்கே இருக்கா என்று பல தினுசாக கேட்டுவிட்டு என்றன் நெஞ்சகமோ என்று முடித்திருக்கிறார். இன்னொரு பாட்டில் ஒன்றாய் வியாபித்திருப்பவள் அந்த உலகமெல்லாம் அடிபட்டு போன பின் நிற்கும் ஆத்மஸ்வரூபமாகவும் இருப்பவள் எப்படியோ என் இத்தினூண்டு நெஞ்சுக்குள்ளே ஸ்திரவாசம் செய்கிறாளே என்று ஆச்சரியப்படுகிறார். சிந்தாமணி கிரகத்திற்குள்ளே சிவஸ்வரூபமான மஞ்சத்திலே பஞ்ச பிரம்மாசனம் சொன்னேனே, அதன் மேலே அந்த ஐந்து பேருக்கும் மேலே பரசிவம் என்றும் பரமசிவம் என்றும் பர பிரம்மஸ்வரூபமாக இருக்கப்பட்ட காமேஸ்வரனின் மடியிலே பரமசிவ பரியங்க என்று சொல்லி இருக்கிறது. அங்க என்று மாத்திரம் சொன்னால்தான் மடி. பரியங்க என்றால் பொதுவாக படுக்கை, கட்டில், இடுப்பையும் மடியையும் சேர்த்து கட்டின வஸ்திரம் என்றெல்லாம் அர்த்தம். படுக்கை, கட்டில் என்ற அர்த்தம் நீண்டு கொண்டே போய் சிவிகையில் போகிறவர்கள் அதிலேயே படுத்துக்கொள்வதால் அதற்கும் பரியங்கம் என்று பேர் வந்து அது திரிந்து திரிந்து பல்லக்கு, பலன்குயின் என்றெல்லாம் ஆகிவிட்டது. சயனம் மஞ்ச பரியங்க பல்யங்கா என்று அமரத்திலேயே வருகிறது. அந்த பல்யங்கம்தான் பல்குயின் என்றும் பல்லக்கு என்றும் ஆனது.
வைநாகரம் ராமநாதன் செட்டியார் என்று பெரிய சிவபக்தராகவும் புலவராகவும் ஒரு பிரமுகர் இருந்தார். அவர் பல்லக்கு என்பது பல் அக்கு என்பதிலிருந்து வந்தது. அதாவது பல அக்ஷங்கள், பல கண்கள் ஒரு பல்லக்கில் போகிறவரின் மேல் குவிந்திருக்குமாகையால் அந்த வாகனத்திற்கே அப்படி பேர் வந்துவிட்டது என்று சாதுரியமாக பாடினார். அவர் அவ்விதம் பாடியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸ்ரீ சரணர்கள் கடியாப்பட்டியில் பல்லக்கு பவனி முடித்து இரவு ஒரு மணியளவில் முகாமுக்கு எழுந்தருளிய போதாகும். பவனியின் போது செட்டியாரை காண முடியவில்லையே என்று ஸ்ரீ சரணர்கள் வினவ, அவர் பல்லக்கு தூக்கிகளில் ஒருவராக தாமும் திருமேனி தாங்கி வந்ததாலேயே ஸ்ரீ சரணர்களின் திருஷ்டியில் படவில்லை என கூறி உடனே அவர்கள் மீது ஒரு பஞ்சகம் பாடினார். அதில்தான் பல்லக்குக்கு புது பொருள் கண்டிருந்தார். வாஸ்தவத்தில் பரியங்கம்தான் பல்யங்கம், பள்ளங்கம், பல்லக்கு என்றானது. காமேஸ்வரனின் மடியான மெத்தை அம்பாளுக்கு பரியங்கம். அதில் உட்கார்ந்திருப்பவளை காமேஸ்வரி, ராஜேஸ்வரி என்று ஸ்ருங்கார சுந்தரியாகவோ ராணி அம்மாளாகவோ சொல்லாமல் ஞானத்தின் உச்சிக்கு தூக்கி சிதானந்த லகரி என்று பெயர் கொடுத்திருக்கிறார். அதுதான் ஆச்சாரியால் வாக்கின் பெருமை. ஸ்ருங்கார ஸ்வரூபமாக அவள் சுவாமியோடு இருக்கிறாள் என்றாலும் அது ஆத்ம ஸ்ருங்காரம் அல்லவா? சத்தை விட்டு பிரியாத சித்தின் ஆனந்த வெள்ளமாக இருக்கும் பிரேமை அல்லவா? அதனால்தான் இப்படி இப்படி ஆகப்பட்ட லோகத்தில், ஊரில், கிரகத்தில் இன்ன ஆசனத்தில் உட்கார்ந்திருப்பது வாஸ்தவத்தில் சிதானந்த பிரவாகமேயாக்கும் என்று முடித்திருக்கிறார். இப்படி ஒரு வாசஸ்தானத்தில் சிதானந்த லகரியாக உள்ள உன்னை யாரோ சில பாக்கியசாலிகள் வழிபடுகிறார்கள் என்கிறார். பஜந்தி துவாம் தன்யா கதிசன. சரியாக ப்ரோஸ் ஆர்டர் பண்ணினால் கதிசன தன்யா துவாம் பஜந்தி என்பதற்கு ஒரு சில பாக்கியசாலிகள் உன்னை பூஜிக்கிறார்கள் என்று அர்த்தம். ஏன் ஒரு சில தேவி பூஜை பண்ணுபவர்களாக ரொம்ப பேர் இருக்காளே, அதுவும் இப்ப நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆயிண்டு வரதே. பூஜை என்று ரொம்ப பேர் பண்ணலாம், ஆனால் சும்மா மொன மொன பண்ணிவிட்டு ஒரு கற்பூரத்தை காட்டிவிட்டால் அது நிஜமான பூஜையாகி விடுமா? அப்படியானா எது நிஜமான பூஜை? எதுவென்றால் முன் ஸ்லோகத்திலே அவள் ரூபத்தை வர்ணித்ததொல்யோ அதை நன்றாக மனசில் வாங்கி கொண்டு நிறுத்தி கொள்ள வேண்டும். இப்போது வர்ணித்த அவளுடைய வாசஸ்தானத்திலேயே நாம் இருப்பது போல நினைக்க வேண்டும். அவளுடைய அருளே அமிர்த சாகரமாகவும் கல்பக காடாகவும் நம்மை சுற்றி சூழ்ந்திருப்பதாகவும் அந்த அருளில் நாம் இருக்கும் பூமியே ரத்னமயமாகி விட்டதாகவும் நம்முடைய பூஜா கிரகம் இஷ்டமானதையெல்லாம் தரும் சிந்தாமணியாலேயே கட்டியதாகவும் பாவனை ஏற்பட வேண்டும். அதுதான் சாலோக்கிய மோட்சம் என்பது. இஷ்ட தெய்வத்தின் லோகத்திற்கு நாம் போவது சாலோக்கிய மோட்சம் என்று பொதுவில் சொல்வது. நாம் எங்கே இருந்தாலும் அதுவே அந்த லோகம் என்று ஆக்கிக்கொண்டால் இன்னும் விசேஷம் என்று தோன்றுகிறது. சாலோக்கியத்திற்கு அப்புறம் சாமீபியம், சமீபத்திற்கு போவது. அமிர்த சாகர கரையிலிருந்து வனம், உபவனம், ஊர் எல்லாம் தாண்டி அரண்மனையில் அவளுடைய மஞ்சம் இருக்கிற இடத்திற்கே போய்விட்டால் சாமீபியம். மானசீகமாக அந்த சாமீபியத்தை சாதிக்க வேண்டும். சாலோக்கிய சாமீபியங்களுக்கு அப்புறம் சாரூபியம். குளவி ரூபத்தை நினைத்து நினைத்து புழுவும் அப்படி ஆகிறது போல அம்பாள் ரூபத்தை நினைத்து நினைத்து நாமும் அப்படி ஆகிவிடுவது சாரூபியம். முன் ஸ்லோகத்தில் சொன்ன ரூப வர்ணனையில் ஊறி ஊறி அந்த ரூபத்தை பரமசிவ பரியங்கத்தில் உட்கார்ந்திருப்பதாக அப்படியே தியானித்தபடி இருந்தால் சாரூபிய முக்தி உண்டாகும். அப்புறம் முடிவாக சாயுஜ்ய முக்தி, ரூபத்தில் ஒரே மாதிரி இருப்பதற்கு முடிவாக தத்துவசாரத்தில் ஒன்றாகவே ஆகிவிடுகிறது. அந்த தத்துவசாரம் என்ன என்பதைத்தான் சிதானந்த லகரி என்றார். அந்த லகரியிலேயே வித்தியாசமில்லாமல் கரைந்து போய்விட வேண்டும். அதுதான் சாயுஜ்யம். கரைந்த பிற்பாடு பூஜையே இல்லை. அதனால் பூஜை என்று பண்ணும் நிலை இருக்கிற வரையில் மானசிகமாக அந்த பாவனை கரைந்து போகிற அத்வைத பாவனை இருக்க வேண்டுமென்று அர்த்தம். வாஸ்தவமாக அவளுடைய லோகத்திற்கு போவது, ஸ்வரூப தரிசனம் பண்ணுவது, தத்துவத்தில் கரைவது எல்லாம் நடக்கிற போது நடக்கட்டும். இப்போது மானசீகமாக அதையெல்லாம் பாவனையில் பண்ணி பார்த்து கொள்ள வேண்டும். பூஜை என்று உட்கார்ந்தால் மனஸ் முழுக்க இப்படித்தான் ஈடுபட்டிருக்க வேண்டும். ஆபீஸுக்கு நாளியாச்சா, கேன்டீனில் இன்னைக்கு தவளை அடையா என்ற ஞாபகம் எதுவும் வராமல் மனசை அந்த அமிர்த சாகர அலையில் ஆரம்பித்து சிதானந்த சாகர அலையாக இருக்கிற பரம தத்துவம் வரையில் கொண்டு போய் அப்படியே முழுக்க வேண்டும். இப்படியா நாம் எல்லாம் பூஜை பண்ணுகிறோம்? எவரோ சில பேர்தானே, பூர்வ புண்ணியசாலிகள் தானே அம்பாளின் ஸ்வரூபத்திலேயே சிதானந்த ரசத்தை தெரிந்து கொள்கிற அளவுக்கு மனசொன்றி பூஜை செய்வது. அதனால்தான் கதிசன தன்யா என்றார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம்.